ValaiTamil சேனலை Subscribe செய்து விட்டீர்களா? பயனுள்ள வீடியோக்களை பெற யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் வலைத்தமிழை Subscribe செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் செய்யவும்.
இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மிக அருமையான பெரியவர்களே, சிஸ்டர் ஸ்ரீகலா மிக அருமையாக பேசிட்டு போயிருக்காங்க. இங்கே நான் நிறைய பேசுறதுக்கு இல்லை, ஏன்னா தினம் உங்கள்கிட்ட இந்த வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கிளாஸ்ல நிறைய பேசிடுறேன். இருந்தாலும் இந்த சுத்து வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் இருக்கு, இந்து ஆலயங்கள் இருக்கு, சர்ச்சஸ் இருக்கு, மாஸ்க் இருக்கு, இன்னும் எத்தனையோ ஆலயங்கள் இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி அங்க கடவுளுடைய தரிசனம் எதுவுமே இன்னைக்கு இந்த நேரத்தில் இருக்காது. ஏன்னா தெய்வங்கள் முழுமே இங்கு இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறதுனால தர்ஷினிக்கு அவங்க தரிசனத்துக்கு வந்துட்டாங்க. மிக அற்புதமான விழா. ஒரே ஒரு நிகழ்ச்சியை தவிர அத்துணை நிகழ்ச்சியை நான் கண்டுகளித்தேன். அதாவது வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்து மூலதனம் அப்படின்னு ஒரு மாபெரும் கவிஞர், நமது பகுதியில் வாழ்ந்த கவிஞர், மறைந்த கவிஞர் தாராபாரதி சொன்னார். அதாவது இயலாமை என்பது இருக்கவே கூடாது, முயற்சி என்று இருக்கின்ற பொழுது அந்த இயலாமை தோற்று போகும் அப்படின்னு சொன்னார். அதாவது என்கிட்ட இது இல்லை, பணம் இல்லை, பதவி இல்லை, எனக்கு மிக பெரிய உறவினர்கள் இல்லை என்பதெல்லாம் இல்லை என்று சொல்வதை விட நம்மிடம் இல்லை என்பதை ஏதோ ஒரு காரணத்திற்காக சாதிக்க வேண்டும் என்பதற்காக அந்த வகையிலே நீங்கள் எல்லாம் இந்த தர்ஷனில் வந்து படிப்பதற்கு அல்லது இவர்களுடைய துணையை பெறுவதற்கு உண்மையிலேயே கொடுத்து வைத்திருக்க வேண்டும் இல்லையா? Will you agree with me? Why don't you give a big hand for this statement? அதே கவிஞர் சொன்னாரு, விழி விழி உள்விழி நெருப்பு விழி சூரியனும் உன் கண்பண்ணால் சின்ன பொறினார். இந்த வார்த்தைகள் அர்த்தம் என்னன்னா, இந்த அறிவுடைய மாணவர்கள், மாணவிகள், பிள்ளைகள் தங்களுடைய அந்த கண்களால் கண்களால் சூரியனை பார்க்கின்ற பொழுது சூரியன் சின்னதாயிடுமா, அதனுடைய பிரகாசம் குறைஞ்சிருமா, அறிவு கண்கள். ஆனா உங்களுக்கு அறிவு அதிகமாக தர வேண்டும் என்பதற்காக என்னவோ அந்த மூன்றாவது கண் முக்கண்ணை திறந்து உங்களுக்கு வழிவகுத்திருக்கிறார் கடவுள் என்கின்ற வகையிலே நீங்கள் கொடுத்து வைத்து நினைக்க வேண்டும். அதை பயன்படுத்தி உங்களிடமிருந்து நான் சாதனையாளர்களை எதிர்பார்க்கின்றேன். மிகச் சாதாரணமாக டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, பேங்க் என்ற அதெல்லாம் மிகச் சாதாரணம். உங்களிடமிருந்து அறிவியல் அறிஞர்களை எதிர்பார்க்கிறேன். உங்களிடமிருந்து மாபெரும் திறமைசாலை எதிர்பார்க்கிறேன். ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர் எதிர்பார்க்கிறேன். இன்றைக்கு ஒரு கல்வி வேலை வழிகாட்டி என்ற ஒரு புத்தகத்திலே உங்களுடைய படமெல்லாம் போட்டு, இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் படமெல்லாம் போட்டு என்னுடைய நான் எழுதிய ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கிறது. அந்த நூலை மிக நன்றாக வந்திருக்கிறது. அதை எழுதியவன் நான் தான். அனைவருக்குமே அதில் ஒரு நகல் தருவதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன். அதிலே நீங்கள் கொடுத்த அந்த டிமாண்ட்ஸ் எவையெல்லாம் எங்களுக்கு இல்லை, எவையெல்லாம் அரசாங்கம் பெற்றுத்தர வேண்டும், எவையெல்லாம் அரசு செய்து தர வேண்டும் என்று உங்களிடமிருந்து நான் கேள்விப்பட்டதை, சௌமியா மேடம் சொன்னதை, நிறுவன தலைவர் சொன்னதையெல்லாம் உள்வாங்கி இயன்ற வரை வரிசைப்படுத்தியிருக்கிறேன். இதுதான் உங்கள் அரசாங்கத்திடம் நான் உங்களுக்காக கேட்க போவதனுடைய முதல் அடிக்கல். இதையே மையமாக வைத்து நாம் உங்களுக்கு என்னென்ன வகையிலே அந்த தேர்வுகளிலே எவையெல்லாம் இடையூறாக இருக்கின்றனவோ அவற்றை நீக்குவதற்காக உங்களுடன் சேர்ந்து போராடுவேன். அதனுடைய துவக்கம் தான் இந்த பத்திரிகை என்று கூறி வாய்ப்பளித்து நன்றி பாராட்டி நீங்கள் மேலும் மேலும் வாழ்க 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 என்று கூறி இந்த தர்ஷினி ஆயிரம் ஆண்டு காலம் ஆழம் எழுது போல் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.